ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்மளால் இந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுது அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளோட லைஃபுங்கிறத ஒரு மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இப்போதைக்கு இருக்கிறத வந்து நம்மளால் மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுச்சுன்னா, சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறோம், அதை எடுத்துக்கிட்டு நம்ம போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக முடியும். அப்படி இல்லாட்டினா நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் அவங்ககிட்ட யார்கிட்டையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இது குறை சொல்கிறதுனால வந்து மாறிட போகிறது கிடையாது. ஒரு சிலது மாறும், ஒரு சிலது மாறாதுங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் நான் என்ன இது பண்ணிக்கிட்டேன்னா, நம்மளுக்கு இதுக்காக வந்து இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம குழப்பிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதுவும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னே தான் நான் யோசித்த விஷயம். அதுக்காக நம்ம யாருக்காகவும் வந்து குறை சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான தகவலுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து எதாக இருந்தாலும் போக முடியும், பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தது. அதனால் நான் என்ன யோசித்தேன்னா, இதுக்கு மேலே இந்த நேரத்தில் வந்து எதையும் வந்து பக்குவப்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்துச்சு. அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம வந்து இனி இனிமேல் எதுக்காக என்னத்துக்காக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருந்தது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதுக்காக நம்ம அந்தந்த நேரத்தில் வந்து அதை அதை நம்ம நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த விஷயத்த வந்து செய்யாத அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம், பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லி இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் இது பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக நான் தான் யோசித்தது என்ன அப்படின்னா, நம்மளால் இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இது செய்ய முடியாது, பண்ண முடியாது. இதனால் யாரையும் நம்ம வந்து சரி த தப்புன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்காக நான் முன்னாடியே என்ன சொன்னேன்னா, இதுக்காக நீங்கள் ஏன் அவ்வளோ இது கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் இதுக்காக வந்து நம்ம எதுக்கு சொல்கிறோம், என்னத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய நேரங்கிறது தான் நம்மளுக்கு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தாங்க. ஆனால் அதுக்காக நம்ம இதையும் அதையும் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே இப்போதைக்கு இக்னோர் பண்ணிக்கிட்டு செய்ய வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்கிறதுனால சரியான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்காது. கிடைச்சிச்சின்னா அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு அது சரியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் தான், நான் இல்லைங்கல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையும் சரி செய்ய முடியாத மாதிரியான ஒரு காரணங்கள் இருக்கிறப்போ அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்த நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த நேரத்தை நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.